ஒரு ஆளுக்கு ரெண்டு வச்சு எட்டு வெள்ளைப்பூடு இது இவ்வளவும் உரித்து அந்த குக்கரில் இப்படி போட்டு வெள்ளைப்பூடு பாலை வைக்க போகிறோம். அதில் கொஞ்சம் வெந்தயம், இந்த மஞ்சள் மஞ்சள் ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டுட்டு நான் கொஞ்சம் அமுக்கி போட்டுக்கிறேன். டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வைக்கணும். டம்ளர் தண்ணியை ஊற்றி மூடி வைக்கணும். மூடி வச்சு குக்கரை வெயிட் போட்டு ஆன் பண்ணிட வேண்டியதான். வெள்ளைப்பூடு அவியட்டு அப்புறம் இதில் பால் அரை லிட்டர் பால், அதாவது பசும்பால்னாலும் பிரச்சனை இல்லை, எந்த பால்னாலும் க பரவாயில்ல. அதை கொஞ்சம் அலசி அந்த வெள்ளைப்பூடு அவியதுக்கு முன்னால் பாலை காய்ச்சிடணும். காய்ச்சி வைக்கணும். வெள்ளைப்பூடு வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் குடிக்கணும். குடித்தா பிள்ளைகளுக்கு பசி பசியை தூண்டும், எல்லாத்துக்குமே நல்லது. உடம்பு வலி எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. ஆஃப் பண்ணி ரெண்டும் சேமாக வந்துட்டு இனி இதையும் ஆஃப் பண்ணிட வேண்டியதான், இதையும் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஆஃப் பண்ணிவிட்டு கேஸ் நல்லா போனோடனே நான் இப்படி போன நல்லா இப்போ கேஸ் போட்டு போன பிறகு தான் திறக்கணும். கடையணும். முழுசு முழுசாக கிடந்தால் பிள்ளைகளுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இதாகிட்டு இருக்கும். நல்லா இப்படி நல்லா கடைஞ்சிட்டு நல்லா கடையணும். கடைஞ்சி கூழாகிட்டு ஆகிட்டு பாருங்கள். கடைஞ்சிருக்கேன் பாருங்கள். கடைஞ்சாச்சு. கடைஞ்சோன்னா இந்த பாலை எடுத்து நம்ம இப்படி ஊற்றணும். ஊற்றி இப்படி வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் நம்ம இப்படி கொடுத்தோன்னா பிள்ளைகளுக்கு நல்லா ஜீரண சக்தி, வயிற்று வலி எல்லாம் வராமல் இருக்கும், வாயு தொல்லை எல்லாம் போகும். அதனால் இதை வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் பிள்ளைகளுக்கு ப கொடுக்கணும். வீட்டில் எல்லாருமே குடிக்கலாம், பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, எல்லாருமே பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் இதை குடிக்கணும். ஆளுக்கு ஒவ்வொரு டம்ளர் கொடுக்கணும். வாரத்துக்கு ரெண்டு நாள் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள். இது உடம்பு வலி, கை கால் வலி எல்லாமே சரியாயிரும். வாயு தொல்லை எல்லாத்துக்குமே நல்ல மருந்து.